சார்.
ஆ சொல்லுங்கள்.
நான் வ வடிவேல் நகர் கோயம்புத்தூர் ரோட்லேருந்து வரேன். இங்கே நாவல் நகர் ஆஃபீஸில் தான் வியாழ கிளாஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த nongu குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த அக்கி வர்ற மாதிரி ஒரு மாதிரி பொறு பொருள் இந்த மாதிரி சூடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த நொங்கோட தோல், அந்த nongu எடுத்து இந்த மாதிரி ஸ்கின்ல தேய்ச்சி இது பண்ணோம்னா கொஞ்சம் அந்த குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப வெக்கை அடிக்காமல் இருக்கும். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வந்து இதை வந்து டெய்லி ஒன்று இல்லை ரெண்டு கரெக்டாக நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா அந்த சூட்டோடைய தன்மையை குறைச்சி கொஞ்சம் உடம்புக்கு உண்டான குளிர்ச்சி உண்டாக்கும். இதனால இப்போ இந்த அடிக்கிற வெயிலுக்கு நல்லா கருகி போயிடுறோம். அதுக்கு இதை இந்த மாதிரி nongu, தெலுங்கு, இந்த மாதிரி இளநீர் இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கொஞ்சம் அந்த வெயிலோடைய தாக்கத்தை நம்ம கொஞ்சம் கம்மியாக குறைக்கலாம்.
மேடம், karur மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது வெயில். இது என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க பொதுமக்களாக?
ஆமாங்க. பொதுமக்களாக என்ன காரணம்னா இயற்கை தான் காரணம். இதில் வந்து யாரும் வந்து விஞ்ஞானி மூலியமாக எதுவும் பண்ண முடியல. வெயில் வர்றப்ப வெயில் அனுபவிச்சுக்க வேண்டியதான், மழை வர்றப்ப மழை அனுபவிச்சுக்க வேண்டியதுதான். வேறு வழி இல்லை. ஆனால் போன வருஷம் அதான் போன வருஷத்தை விட இந்த தடவை ஒரு காத்தோட்டமே இல்லை.
இல்லை, வழக்கத்தை விட கூடுதலாக இப்போ இந்த வருஷம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
அதிகப்படியான வெயில். வெயிலில் இந்த இப்படி வண்டியில் டூ வீலரில் போனாலே காலில் அனல் அடிக்குது. இந்த இதை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு மக்களால் ஒன்றும் தீர்மானம் சொல்ல முடியாது. அது இயற்கை தான் அது நமக்கு சரிப்பட்டு வரணும்.
இல்லை, இயற்கை அதாவது நம்ம மரம் விவசாயத்தை
மரங்களை வந்து வெட்டக்கூடாது மேக்சிமம். மரங்களை வெட்டாமல் கேரளாலலாம் பார்த்தீங்கன்னா எப்பவும் குளிர்ச்சியாகவே இருக்குது. காரணம் என்னென்னா அந்த மரங்கள் செடிகள் இதெல்லாம் இருக்கிறனால தான். இங்கே ரோட்டில் போகிற மரத்தையெல்லாம் வெட்டினா அப்புறம் எப்படி இருக்கும்? அதுதான் ரீசன். வேற ஒன்றும்.
நன்றி.